சுற்றுலாவுக்கு பெயர் பெற்ற கன்னியாகுமரி பல சிறப்புகளை கொண்டுள்ளது. தொழில்நுட்ப கருவிகள் இல்லாத காலங்களில் கட்டப்பட்ட கட்டிடங்கள் முன்னோர்களின் அறிவின் நுட்பத்தை வெளிப்படுத்துகிறது. இக்காலங்களுக்கு சவால் விடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியத்தை கொண்டிருக்கும் ஒரு சிஎஸ்ஐ தேவாலயம் புத்தளம் என்ற ஊரில் உள்ளது. இந்த தேவாலயம் கன்னியாகுமரியிலிருந்து கேரளாவுக்கு செல்லும் கிழக்கு கடற்கரை சாலையில் 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. நீங்கள் கேரளாவிலிருந்து கன்னியாகுமரிக்கு அல்லது கன்னியாகுமரியிலிருந்து கேரளாவுக்கு செல்பவராயிருந்தால் செல்லும் வழியில் கண்டு செல்வதற்கு வசதியாக உள்ளது. இந்த தேவாலயம் LMS missionary reverend Ringeltaube அவர்களால் 1810 சிறியதாக ஆரம்பிக்கப்பட்டது. 1900 வருடத்தில் ஆலயம் விரிவாக்கப்பட்ட போது 8 பனைகள் ஆலய கூரையை தாங்கிக் கொள்ள தூண்களாக நிறுத்தப்பட்டது. சுமார் 120 வருடங்களை தாண்டியும் இன்றளவும் கம்பீரமாக நிற்கும் பனைகள் ஆலயத்தை தாங்கி நிற்கிறது. இந்த ஆலயத்திற்கு வரும் எல்லா மதத்தின் மக்களும் இந்த பனைகளை கண்டு பிரமித்து செல்கிறார்கள். இதை காணும்போது முன்னோர்களே இந்த தேவாலயத்தில் நாட்டப்பட்ட தூண்களாக நின்று ஆலயத்தை தாங்கி கடவுளின் பெயரால் ஆசீர்வதிப்பதாக உள்ளது. இங்குள்ள மக்களின் இதயத்திலும் உணர்வுகளிலும் பேச்சுகளிலும் இந்த தேவாலயத்தின் பனைமரங்கள் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. நீங்கள் கன்னியாகுமரிக்கு சுற்றுலா வர நினைத்தால் இந்த தேவாலயத்தையும் பார்த்து செல்ல உங்கள் அட்டவணையில் இடம் வைத்துக் கொள்ளுங்கள். முன்னோர்களின் அறிவு திறமைகளை கண்டு நிச்சயம் ஆச்சரியப்படுவீர்கள்.